அனைவருக்கும் இனி இனிய வணக்கங்கள். நான் rudhrakaali மதுரையிலிருந்து. நம்ம வந்து மாந்திரீக பயிற்சி வகுப்பு நடத்துறோம். இது வரைக்கும் நிறைய இடங்கள்ல சென்று தெய்வ தேவதா உபாசனை வாங்கியிருப்பீங்க, காளி வாங்கியிருப்பீங்க, மாடன் வாங்கியிருப்பீங்க, சுடலை வாங்கியிருப்பீங்க, கைகருப்பு, குரலி, குட்டிச்சாத்தான் இப்படி நிறைய மார்க்கங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு பொம்மையை கொடுத்து, இல்லை ஒரு மையை கொடுத்து, ஒரு எந்திரத்தை கொடுத்து இதை போய் சித்தி பண்ணுங்க, அது வந்து உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு முறையை தான் இது வரைக்கும் நீங்கள் நிறைய இடங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வாங்கி நிறைய ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. ஏமாற்றங்கள் மட்டுமே மிஞ்சிருக்கும். கால நேர விரணைய விரயம், ரெண்டாவது பொருள் விரயம், மன கஷ்டம், இவ்வளவு சந்திச்சு நிறைய பேர் வந்திருக்கு. இப்ப நம்ம rudhrakaali ஆன்மீக குருகுலம் இறைக்கல்வி பயிற்சி மையம், இது என்னுடைய நிறுவனம். நான் உங்களுக்கு சரியான முறையில் மாந்திரீகத்துக்கான உபாசனைக்கான வழி வழிகாட்டுதல் நான் உங்களுக்கு கொடுக்க. முதல் நிலையாக தாய் வராகி சித்தி மார்க்க பூஜை முறை. இந்த சித்தி மார்க்க பூஜை முறைங்கிறது ஒரு தாயத்து மட்டும் தான் கொடுக்க போறேன். அதுக்கான வந்து எந்த நேரம் தான் அதை வாங்கிக்கிறணும். அந்த தாயத்தை கொடுக்குறப்ப அதுக்கான பூஜை விதிகள் என்ன அப்படிங்கிறத கொடுப்பேன். இந்த சித்தி மார்க்கம்னா என்னன்னு முதல் தெரிஞ்சுங்க. இந்த சித்தி மார்க்கங்கிறது நம்ம இறைவனிடம் நட்பு கொள்ளும், சரி, இறைவனோட நம்ம நட்பு கொள்றோம், இதுதான் சித்திங்கிறதுக்கு அர்த்தம். நான் கொடுக்கும் முறை நூறு சதவீதம் வேலை செய்யும். சரி, ஏழு நாள்ல இருந்து பதினோரு நாளைக்குள்ள தெய்வம் அந்த அமானுஷத்தை நீங்க உணர முடியும். தெய்வம் உங்களோட ஏழு நாள் இருந்து பதினோரு நாள்ல உங்ககிட்ட வந்துடும். நாற்பத்தெட்டு நாள் பூஜை, இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள தெய்வத்தோட முழு காட்சி நீங்க கா காண முடியும். உங்களோட வாழ்வாதார உயரம், பொருளாதார நிலை உயரம், எதிரிகள் இல்லாமல் அழிக்கப்படும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க எங்க இருந்து கூப்பிட்டாலும் தாய் வராகி உங்களுக்கு துணை வருவா. உங்களுக்கு என் மேல முழு நம்பிக்கை வர வர்ற வரைக்கும் நீங்க இந்த உபாசனை எடுக்க என்னோட வாட்ஸ்அப் குழுவுல வந்து இணைஞ்சி என்னோட குழுவுல இருந்து நீங்க பார்த்தீங்க, என்னோட குழுவுல இருந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும் என்னோட பதிவுகள் எப்படி இருக்கு, நான் எப்படி பயிற்சி கொடுக்குறேன், என்கிட்ட படிக்கிறவங்க எப்படி இருக்காங்க, அந்த வ குழுவுல என்னை பத்தி என்ன பேசிக்கிறாங்கன்னு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி முறைக்கு உங்களுக்கு ஒத்து வருமானு பார்த்து நீங்க பயிற்சி எடுக்கலாம். இது நீங்க எந்த தெய்வ தேவதையை கேட்டாலும் உபாசனை மார்க்கம் கொடுக்க முடியும். இது எல்லாமே கருமார்க்கம், சரிங்களா? கரும கரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. கருவை வச்சுதான் இந்த வித்தை ஆட போறீங்க, கருவோட வித்தை. அப்ப நீங்க குழுவுல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். மற்ற மனிதர்களோடும் பேசவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நான் யாரு, என்னை பத்தி என்னங்கிறது உங்களுக்கு தெரிய அந்த நம்பிக்கை வந்த பிறகு நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கான கட்டண விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு குழுவுல கொடுக்கும். அதை நீங்க அங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு முன்னாடி ஏன் உங்களுக்கு நம்பிக்கை வரணும்? அப்போ ஒரு குழுவுல இருந்தாதான் என்னை பத்தி நாலு பேர் பேசுற விதங்கள், நான் என்ன கொடுக்குறேன், நான் எப்படி வழி நடத்துறேன், நான் இது வரைக்கும் எப்படி கொடுத்துருக்கேன், என்னோட என்கிட்ட படிச்சவங்களோட அனுபவங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிற முடியும். நீ எந்த தெய்வ தேவதையை கேட்டாலும் உங்களுக்கு அந்த உபாசன மார்க்கம் கொடுக்க, சரிங்களா? அதுல மாற்றம் இருக்காது. நீங்க வந்து வராகி எடுக்கலாம், தாய் காளி எடுக்கலாம், ஐயன் மாடன் எடுக்கலாம், ஐயன் கருப்புன்னு எடுக்கலாம். கருப்புல பதினாறு அறுபத்தி நாலு கருப்பு இருக்கு. குறி சொல்லலாம். இந்த அத்தனை மார்க்கங்களும் உங்களுக்கு ஒவ்வொரு பயிற்சியாக கொடுக்கப்படும். சரி, என் மேல் நம்பிக்கை இருந்தால் மட்டும், ஏன்னா நீங்க வாங்க உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், நீங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்றேன். சரி, முதல் என்னைய பத்தி நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும், நான் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறோம், என்னைய பத்தி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னோட சேர்த்து பயணம் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு முழு விவரம் என்னைய பத்தி முழுசா தெரியும், நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். அடுத்த நிலைக்கு நீங்க அடி எடுத்து வைக்கலாம். மாந்திரிகத்தை நூறு சதவீதம் சைவ முறையிலும் சரி அசைவ முறைகளிலும் சரி ஆண் பெண் பேதம் கிடையாது. யாரு வேண்டா வேணாலும் இந்த பயிற்சி எடுக்கலாம். அதுக்கு தேவை சரியான குரு வழிகாட்ட வேண்டும். அதுக்கப்புறம் உங்களோட பயிற்சியும் முயற்சியும் ரொம்ப முக்கியம். இது இவ்வளவு சரிங்க. இதை சரியா செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் என்னால வெற்றி கொடுக்க முடியும். நூறு சதவீதம் உங்களை மாந்திரிகராக மாற்ற முடியும். உங்க வாழ்வாதாரத்தை உயர்த்ததுக்கு என்னால் வழி செய்ய முடியும். இது அத்தனையும் கருமார்க்கம் தான், கருமார்க்கம் தான். கரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. அதே மாதிரி சரியான குரு வழிகாட்டும், வழி காமிச்சா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும். சரிங்களா? ஏதோ ஒரு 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 இதை ஒரு தகு தகுடையோ ஒரு ஒரு மையை ஒரு பொம்மையோ ஒரு புத்தகத்தையோ கையில கொடுத்தா ஆஹ் அவ்வளோதான் படிச்சுக்குங்க அதை பண்ணிக்குங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு முழு வித்தையும் சொல்லி கொடுக்குறேன். உங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து என்கிட்ட நீங்க எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு எந்த நேரம் விளக்கம் கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி என் குழுவில் பயணம் செஞ்சாவே உங்களுக்கு என்னைய பற்றி தெரியும். சரிங்களா? என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்துகிட்டே இருக்கும். இந்த நம்பர்ல உங்களை பற்றி முழு விவரத்தோட என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் என்னோட வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கிறேன். என்னை பற்றி முதல் தெரிஞ்சுக்குங்க, நான் யார் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க, என்னோட கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க, நான் எந்த மாதிரி வழி நடத்துறேங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட உபாசனை எடுக்கிற முறையை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த தெய்வ தேவதை கேட்டாலும் கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடிப்படை மாந்திரிக பயிற்சி அத்தனை விஷயங்களும் சொல்லிக் கொடுக்க, மாந்திரிகனா என்னன்னு தெரியணும்னு மாந்திரிகத்தை பற்றி அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க. சரி, நல்லது. அனைவரும் என்னோட வாட்ஸ்அப் குரூப்ல இணைங்க, அங்கு மிச்சத்தை பேசிக்கலாம். நன்றி. அன்புடன் rudhrakaali, மதுரையிலிருந்து.